குருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு சமாந்தர தடை தொகுதியும் ஒரு தொடர் தடை தொகுதியும் தொடுக்கப்பட்டுள்ளன. தடைகளின் தடைப்பெருமானங்கள் சமமாகவோ சமமற்றவாகவோ இருக்கலாம். பின்வரும் கூற்றுகள் எது எப்போதும் உண்மையானது? ஓஹோ, தடை தொகுதியை பற்றி கேட்டிருக்காங்க. இதில் நாங்கள் தடை தொகுதி எடுத்தோம்னா இங்கேருந்து கரண்ட் பாயுது. கரண்ட் பாஞ்சு இதில் ஒரு R4, R3, R2, R1 அப்படியே வந்து திருப்பி ஒரு பஸ் அடிச்சு சரி, இதில் ஒரு தடை தொகுதி இங்கே வந்து இப்படி போயிருக்கு. சொல்லி இதில் ஒரு 4 செட் இருக்கான். 1, அப்புறம் 2, 3. தடை தொகுதி கிட்டமா எத்தனை வோல்ட் தரலண்ணே. R1, R2, R3, 4, R1, R2, R3, R4. இதில் R1 dash, R2 dash, R3 dash, R4 dash. சரி, இப்போ என்ன கேட்குறாங்க இதில்? சமாந்தர தடை தொகுதியில் உள்ள ஒவ்வொரு தடையினூடாக பாயும் ஓட்டம் ஒரே அளவினதாக இருக்கும். இப்போ தடையை வச்சு தான் கேட்க போகிறாங்க. இப்போ ஒரு தொடர் தடையண்டா சம தொடக்கான என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னா R1 + R2 கூட்டுவோம். சரியா? இதே ஒரு சமாந்தர தடையண்டா, சரியா, இது R1 R2 அண்டா ஒன்றுங்கள் R சமன் ஒன்றுங்கள் R1 + ஒன்றுங்கள் R2 இருக்கும். சரியா? அதே மாதிரி இந்த தொடர் தடையில் போகிற மின்னோட்டம் போய் சமனாக இருக்கும். இதுக்குள்ளால போகிற மின்னோட்டம் இதுக்குள்ளால இருக்கும் மின்னோட்டம் சமனாக இருக்கும். ஆனால் வோல்ட் அளவு மாறும். இதில் ரெண்டில் வோல்ட் அளவும் சமனாக இருக்கும், ஆனால் மின்னோட்டம் மாறும். பண்ணிட்டு கதை ஒன்று மணி ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் மின்னோட்டம் மட்டும் மாறாது, வோல்ட் மாறப்போகுது. இதில் வோல்ட் மாறாது, ஆனால் மின்னோட்டம் மாறும். இவ்வளோ தான் கதை. முதலாவது என்ன கேள்வி கேட்குற? முதலாவது என்ன சொல்கிறாங்க? முதலாவது கூற்று, சமாந்தர தடை தொகுதியில் ஒவ்வொரு தடையினூடாக பாயும் ஓட்டம் ஒரே அளவினா இருக்கும். இல்லை, சமாந்தர தடை தொகுதி என்றது சம அழுத்தம் இருக்கிறது தான். அப்போ முதலாவது கூற்று பிள்ளைதான். ரெண்டாவது கூற்று என்ன சொல்றாங்க? தொடர் தடை தொகுதியில் உள்ள ஒவ்வொரு தடைக்கும் குறுக்கேயும் உள்ள வோல்ட் அளவு ஒரே அளவு காணும். இல்லை, மின்னோட்டம் தான் ஒரே அளவாக இருக்கு, வோல்ட் அளவு இல்லை. மூன்றாவது தொடர் தடை தொகுதியில் உள்ள எந்த ஒரு தனித்தடையினதும் தடையிலும் பார்க்க முழு வலையமைப்பினது மொத்த தடை கூடியதாகும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா இதெல்லாம் சேர்த்து இல்லை ஓகே இதெல்லாம் சேர்த்து ஒரு சம அழுத்தம் வரும் தானே. இப்போ தொடராக இருக்கும்போது என்ன செய்யும்? இவ்வளவு கூட்டுப்படும். சமாந்தரமாக இருக்கும்போது இவ்வளவு சமாந்தரப்பட போகுது. அப்படி பார்த்தா என்ன செய்ய போகுது? பெருமானம் சரியா குறைய போகுது. எவ்வளவுக்கு சமாந்தரமா இருக்கோ அந்த அளவுக்கு வர்ற விடையினும் என்ன செய்யும்? குறைஞ்சு கொண்டு தான் போகும். விளங்குதா? அப்ப எப்படியும் இதில் தடை குறைவாக தான் இருக்கும். இவ்வளவு சம தடை சரியான குறைவா இருக்கும். ஆனா இது என்ன செய்யுதுன்னா மொத்தமாக கூட்டி தானே போகுது. அப்போ ஒன்று இருந்தாலும் கூட தான் இருக்க போகுது. அப்ப தனித்தடையை விட உண்மையாவே சம தடை கூடவா தான் இருக்கு. சரி, அந்த கூற்று. நாலாவது, முழு வலையமைப்பினது மொத்த தடை சமாந்தர தடை தொகுதியில் உள்ள மிகப்பெரிய தடையிலும் பார்க்க குறைந்ததாகும். இல்ல, முழு வலையமைப்பினது மொத்த தடை சமாந்தர தடை தொகுதியில் உள்ள மிகப்பெரிய முழு வலையமைப்பிலும் பார்க்க குறைவானதாகும். குறைவா இருக்காது. ஏன்னா சமாந்தர தடையில நாங்க ஏதாவது போட்டோம்டா என்ன சொல்றேன்? இப்ப பாருங்க, சமாந்தர தடையில இப்போ சும்மா சொல்கிறேன், இதில் 4 ஓம் இதில் 4 ஓம்ண்டா விளைவில் எப்பயுமே என்ன இருக்குமென்னு கேட்டிங்கன்னா 2 ஓமாக தான் இருக்கும். இதை விட இது எப்படி குறைவாக தான் இருக்க போகுது. இப்போ இதை இன்னொரு 4 சேர்த்தண்டா போட்டு பாருங்களேன், 1ங்க 4 ப்ளஸ் 1ங்க 4 ப்ளஸ் 1ங்க 4, அப்போ என்ன 3ங்க 4. அப்போ தடை என்னன்னு கேட்டிங்கன்னா 4ங்க 3. பாருங்க, 4ங்க 3ண்டா 4 விட எவ்வளோ குறைய, ஒன்றுடன் ஒன்று மூன்றின் மேல் ஒரு மடங்கு பங்கு வரப்போகுது. அப்போ எப்படியும் தடை சமாந்தரம் வந்தாலே தடை தொகுதி சரியாக குறையும். அப்போ நாலாவது கூட்டம் பிள்ளை தான். அப்போ அஞ்சாவது கூட்டு என்னண்டா, முழு வளையமைப்பினது மொத்த தடை வளையமைப்பில் உள்ள எந்த ஒரு தனித்தடையும் பார்க்க குறைந்ததாகும். மொத்த தடை எப்பயுமே மொத்த தடை கூடவா இருக்கும். ஏன்னா அதில் தொடர் பிணைப்பு ஒரு 4 இருக்கு. எப்படி 4 கூட கூட வந்திருந்தானே, அப்போ இதுவும் கூட தான். அப்போ என்ன விலைன்னு கேட்டால் மூன்றாவது தான். எப்படியும் தொடர் கூடவா இருக்கும், தொடரில் இருக்கிறதால தடை கூட்டுப்பட்டு கொண்டிருக்கும். அப்போ பெருமானம் கூட தானே போகுது. அப்போ ஓகே, மூன்றாவது தான் சரி விட.